நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நடப்பு நிகழ்வுகளில் மிக முக்கியமான ஒரு செய்தி, தேர்வுகளில் கேட்கப்படக்கூடிய ஒரு செய்தி, சரிங்களா? கேள்விகள் இந்த டாப்பிக்கில் ஒரு 2-3 வினாக்கள் இடம்பெற மாதிரி இருக்குது. அதை பற்றி நம்ம பார்ப்போம். புதிய தலைமை நீதிபதியை பரிந்துரைக்க SA பாப்டேவுக்கு மத்திய அரசு கடிதம் அனுப்பியிருக்கு. இவருடைய பதவிக்காலம் தலைமை நீதிபதியோட, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோட பதவிக்காலம் முடிவடைகிறதை அடுத்து சட்டத்துறை அமைச்சர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி SA பாப்டேவுக்கு பரிந்துரைக்குமாறு, அடுத்த தலைமை நீதிபதியாக யார் இருக்கலாம் அப்படிங்கிறத பரிந்துரைக்குமாறு கடிதம் அனுப்பியிருக்கிறாரு. அவர் பரிந்துரைக்கும் பெயரை பிரதமரோட பார்வைக்கு சட்டத்துறை அமைச்சர் அனுப்பி வைப்பார். பிரதமர் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைப்பார். பிறகு குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக அவரை நியமிப்பார், சரிங்களா? இதில் குடியரசுத் தலைவர் தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிக்கிறாரு. இது ஒரு கொஷினு. புதிதாக பொறுப்பேற்க உள்ள தலைமை நீதிபதி எத்தனையாவது தலைமை நீதிபதி அப்படின்னு கேட்கலாம். எத்தனையாவது அப்படின்னு கேட்டால் 48வது. இந்த வாய்ப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பெயர் NV Ramana. அவர் தான் மூத்த நீதிபதியாக இருக்கிறாரு. அவர் தான் தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு, நியமிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பத்திரிகை செய்தி வந்திருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நல்ல தகவல் நிறைய பேருக்கு சேரணும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.